அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் செவன்த்து தமிழ் பழைய புத்தகம் இயல் ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சொல்லும் பொருளும். ஸோ இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. ஸ்கூல் புக்கில் இவ்வளோ தான் இருக்குது. இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், கலைச்சொற்கள் இதெல்லாம் செவன்த்தில் வந்து இல்லை, செவன்த்து Old புத்தகத்தில் இல்லை. இதே மாதிரி பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சொல்லும் பொருளும், கலைச்சொற்கள் எல்லாமே சிக்ஸ்த்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது செவன்த்து. அடுத்து எயித்து, நைன்த்து, டென்த்து எல்லாமே முடிச்சிருவோம். இதே மாதிரி இலக்கணத்துக்கு நம்ம லைன் பை லைன் கொஷின் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ இது டோட்டலாக எல்லாத்துக்குமே ஒரே ஒரு பிளேலிஸ்ட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா Old புக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கு எடுக்கவே தேவையில்லை. அந்த ஒரே ஒரு பிளேலிஸ்ட்டில் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்டோம். அதே மாதிரி அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் புத்தகமாகவும் வெளியிட்டுட்டோம். ரொம்ப ஒரு குறைவான காஸ்ட்டு தான். புக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வாங்கி படிச்சுக்கலாம், வீடியோ வேணாலும் நீங்கள் ரிவிஷனுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number கொடுக்குறேன், புக்ஸ் வேணுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிரித்தெழுதுக. யாதெனின், யாது ப்ளஸ் எனின் யாதெனின். பொய்யாதொழுகின், பொய்யாது ப்ளஸ் ஒழுகின் பொய்யாதொழுகின். புறந்தூய்மை, புறம் ப்ளஸ் தூய்மை புறந்தூய்மை. யாதொன்றும், யாது ப்ளஸ் ஒன்றும் யாதொன்றும். பயக்குமெனின், பயக்கும் ப்ளஸ் எனின் பயக்குமெனின். மக்கட்கெல்லாம், மக்கள் ப்ளஸ் எல்லாம் மக்கட்கெல்லாம். பிணியின்மை, பிணி ப்ளஸ் இன்மை பிணியின்மை. குலனுடைமை, குலன் ப்ளஸ் உடைமை குலனுடைமை. என்பணிந்த, என்பு ப்ளஸ் அணிந்த என்பணிந்த. திருவாரூர் நான்மணி மாலை, திருவாரூர் நான்கு ப்ளஸ் மணிமாலை. திருவாரூர் நான்மணி மாலை வந்து திருவாரூர் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் மணிமாலை. அழுக்கில்லா, அழுக்கு ப்ளஸ் இல்லா அழுக்கில்லா. அணிவதால் அல்லாவோ, அணிவதால் ப்ளஸ் அல்லாவோ அணிவதால் அல்லாவோ. செவ்விதழ், செம்மை ப்ளஸ் இதழ் செவ்விதழ். அறிவுண்டாம், அறிவு ப்ளஸ் உண்டாம் அறிவுண்டாம். உடற்குண்டாம், உடற்கு ப்ளஸ் உண்டாம் உடற்குண்டாம். விலையில்லா, விலை ப்ளஸ் இல்லா விலையில்லா. களம்பகம், களம் ப்ளஸ் பகம் களம்பகம். நெற்கதிர், நெல் ப்ளஸ் கதிர் நெற்கதிர். நிலவும் உண்டோ, நிலவும் ப்ளஸ் உண்டோ நிலவும் உண்டோ. மண்ணுண்டோ, மண் ப்ளஸ் உண்டோ மண்ணுண்டோ.
நின்னடி, நின் ப்ளஸ் அடி நின்னடி. கசடர, கசடு ப்ளஸ் அற கசடர. எழுத்தென்ப, எழுத்து ப்ளஸ் என்ப எழுத்தென்ப. மணற்கேணி, மணல் ப்ளஸ் கேணி மணற்கேணி. கற்றறிந்தார், கற்று ப்ளஸ் அறிந்தார் கற்றறிந்தார். ஸோ மொத்தம் இருபத்தி ஏழு தான் இருக்குது. மொத்தமாக செவன்த்து ஸ்டாண்டர்டில் இயல் ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் மொத்தமாகவே இருபத்தி ஏழு தான் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு சேர்த்துறதுக்கு வந்து பார்க்கலாம். மொத்தமாக ஒரு நாலு தான் வந்து இருக்குது. தன் ப்ளஸ் நெஞ்சி தன் நெஞ்சி. இது நிறைய பேர் மிஸ்டேக்காக இருக்கும். நம்ம நியூ புக்கில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு எடிஷனில் வந்து மிஸ்டேக்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சேஞ்ச் பண்ணி அப்டேட்டில் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. தன் ப்ளஸ் நெஞ்சு பார்த்திங்கன்னா தன் நெஞ்சி தான் வந்து சரி. புகழ் ப்ளஸ் இல்லை புகழ் இல்லை. புகழ் ப்ளஸ் இல்லை புகழ் இல்லை. என் ப்ளஸ் என்ப என் என்ப. என் ப்ளஸ் என்ப என் என்ப. கண் ப்ளஸ் உடையார் கண்ணுடையார். கண் ப்ளஸ் உடையார் கண்ணுடையார். ஸோ நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளும். பண் அப்படின்னா இசை, பண்ணா இசை. வன்மை கொடைத்தன்மை வள்ளல் தன்மை. இந்த இன் வந்து பார்த்துக்கோங்க, மூணு சுழி இன். அதாவது வன்மை கொடைத்தன்மை வள்ளல் தன்மை. போற்றி வாழ்த்துகிறேன், போற்றினா வாழ்த்துகிறேன். புரை அப்படின்னா குற்றம், புரைனா குற்றம். பயக்கும் அப்படின்னா தரும், பயக்கும்னா தரும். சுடும் அப்படின்னா வருத்தம், சுடும்னா வருத்தம். அன்ன அப்படின்னா அவை போல்வன, அன்னனா அவை போல்வன. எய்யாமை, எய்யாமைனா வருந்தாமை, எய்யாமைனா வருந்தாமை. அகம் அப்படின்னா உள்ளம், அகம்னா உள்ளம். அமையும் அப்படின்னா உண்டாகும், அமையும்னா உண்டாகும். வாய்மை, வாய்மை அப்படின்னா உண்மை, வாய்மைனா உண்மை. அறிகை அப்படின்னா அறிதல் வேண்டும், அறிகைனா அறிதல் வேண்டும். தானை, தானைனா படை, தானைனா படை. கடனே, கடனே அப்படின்னா கடமை, கடனேனா கடமை. ஆர்கலி, ஆர்கலினா நிறைந்த ஓசையுடைய கடல், ஆர்கலினா நிறைந்த ஓசையுடைய கடல். காதல்னா அன்பு விருப்பம், காதல்னா அன்பு விருப்பம். மேதை அறிவு நுட்பம், மேதைனா அறிவு நுட்பம். வன்மை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கொடைத்தன்மை வள்ளல் தன்மைன்னு. ஸோ ஈகை கொடை எல்லாமே ஒன்று தான். வன்மைனா ஈகை கொடை. பிணி அப்படின்னா நோய், மெய்னா உடம்பு, பிணினா நோய், மெய்னா உடம்பு. நாணம் செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல், அதான் நாணம்.
சிறந்தன்று அப்படின்னா சிறந்தது. சிறந்தன்றுனா சிறந்தது. வழிபடுதல் போற்றி வணங்குதல். வழிபடுதல்னா போற்றி வணங்குதல். சுழி உடல் மீது உள்ள சுழி நீர்ச்சுழி. சுழினா உடல் மீது உள்ள சுழி நீர்ச்சுழி. துன்னலர். துன்னலர்னா பகைவர் அழகிய மலர். துன்னலர்னா பகைவர் அழகிய மலர். பரிவாய். பரிவாய் அப்படின்னா அன்பாய். பரிவாய்னா அன்பாய். சாடும். சாடும்னா தாக்கும் இழுக்கும். சாடும்னா தாக்கும் இழுக்கும். ஆடுபரி. ஆடுபரி ஆடுகின்ற குதிரை. ஆடுபரினா ஆடுகின்ற குதிரை. கை மண்ணளவு. கை மண்ணளவுனா ஒரு சாண். கை மண்ணளவுன்றது ஒரு சாண். மெத்த. மெத்தனா மிகுதியாக. மெத்தனா மிகுதியாக. பந்தயம். பந்தயம்னா போட்டி. பந்தயம்னா போட்டி. புலவீர் அப்படின்னா புலவர்களே. புலவீர்னா புலவர்களே. கலை மடந்தை அப்படின்னா கலைமகள். கலை மடந்தைனா கலைமகள். உண் பொழுது அப்படின்னா உண்ணும் பொழுது. உண் பொழுதுனா உண்ணும் பொழுது. பெரினும். பெரினும்னா பெற்றாலும். பெரினும் அப்படின்னா பெற்றாலும். பால் பற்றி அப்போ ஒரு பக்க சார்பு. பால் பற்றினா ஒரு பக்க சார்பு. தோல் வற்றி அப்படின்னா தோல் சுருங்கி. தோல் வற்றினா தோல் சுருங்கி. சாயினும். சாயினும் அப்படின்னா அழியினும். சாயினும்னா அழியினும். சான்றாண்மை அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். சான்றாண்மை அப்படின்னா அறிவு ஒழுக்கங்களில் நிலைத்து நிற்றல். குன்றாமை அப்படின்னா குறையாது இருத்தல். குன்றாமைனா குறையாது இருத்தல். தூ உயம் அப்படின்னா தூய்மை உடையோர். தூ உயம்னா தூய்மை உடையோர். ஈயும் அப்படின்னா அழிக்கும். ஈயும்னா அழிக்கும். நில்லாமை. நில்லாமைனா நிலையாமை. நில்லாமைனா நிலையாமை. நெறி அப்படின்னா வழி. நெறினா வழி. தூய்மை தூய தன்மை. தூய்மைனா தூய தன்மை. மாந்தர். மாந்தர்னா மக்கள். மாந்தர் அப்படின்னா மக்கள். நிறை ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம். நிறை ஒழுக்கம்னா மேலான ஒழுக்கம்.
தேற்றாதான் அப்படின்னா கடை பிடிக்காதவன். தேற்றாதான்னா கடை பிடிக்காதவன். வனப்பு, வனப்புனா அழகு, வனப்புனா அழகு. தூறு, தூறுனா புதர், தூறுனா புதர். வித்து, வித்துனா விதை, தூறுனா புதர், வித்து வந்து விதை. என்பணிந்த எலும்பை மாலையாக அணிந்த, அதான் என்பணிந்த அப்படின்னா எலும்பை மாலையாக அணிந்த. தென்கமலை தெற்கில் உள்ள திருவாரூர், தென்கமலைனா தெற்கில் உள்ள திருவாரூர். பூங்கோயில், திருவாரூர் கோவிலின் பெயர் தான் பூங்கோயில். புண்ணியனார், புண்ணியனார் அப்படின்னா இறைவர், புண்ணியனார் வந்து இறைவர். உருகுவார், உருகுவார்னா வருந்துவார், உருகுவார்னா வருந்துவார். பதுமை, பதுமைனா உருவம், பதுமைனா உருவம். மெய்ப்பொருள் நிலையான பொருள், மெய்ப்பொருள்னா நிலையான பொருள். கணக்காயர், கணக்காயர்னா ஆசிரியர், கணக்காயர்னா ஆசிரியர். அறுவை வீதி அப்படின்னா ஆடைகள் விற்கும் கடை வீதி தான் அறுவை வீதி. கூல வீதி தானிய கடை வீதி, கூலம் என்றால் தானியம், கூல வீதினா தானிய கடை வீதி. பொன் வீதி பொற்கடை வீதி, பொன் வீதினா பொற்குடை, பொற்குடை வீதி. மன்னவர் வீதி, மன்னவர் வாழும் வீதி தான் மன்னவர் வீதி. மறையவர் வீதி அப்படின்னா அந்தணர் வீதி, மறையவர் வீதினா அந்தணர் வீதி. மதுரை, மதுரை வந்து இனிமை, மதுரைன்னா இனிமை. மாரி, மாரினா மலை, சேமம்னா நலம், மாரினா மலை, சேமம்னா நலம். தேசம், தேசம்னா நாடு. முட்டுனா குவியல், முட்டுனா குவியல். நெத்தி அப்படின்னா நெற்றி, நெத்தினா நெற்றி. களம் பனிரெண்டு, பகம் ஆறு. இப்போ களம் பகம் அப்படின்னா பதினெட்டு உறுப்புகள். களம் பனிரெண்டு, பகம் ஆறு, அதான் பன்னிரெண்டு ப்ளஸ் ஆறு பதினெட்டு. களம் ப்ளஸ் பகம் களம்பகம். அம்மானை ஒரு வகை காய் விளையாட்டு தான் அம்மானை. பஞ்சம், பஞ்சம் அப்படின்னா வறட்சி, பஞ்சம்னா வறட்சி. கதிரவன், கதிரவன்னா சூரியன், கதிரவன்னா சூரியன். உடைமை, உடைமைனா சொத்து, உடைமைனா சொத்து. அவா அப்படின்னா ஆசை, அவானா ஆசை. திரு அப்படின்னா செல்வம், திருனா செல்வம். நிவேதனம் அப்படின்னா படையலமுது, நிவேதம்னா நிவேதனம் அப்படின்னா படையலமுது. கனகம்னா பொன், கனகம் பொன். புரவினா குதிரை, புரவி அப்படின்னா குதிரை. கோ அப்படின்னா அரசன், கோனா அரசன். கடுகி, கடுகினா விரைந்து, கடுகினா விரைந்து. மேலி, மேலினா கலப்பை ஏர், மேலினா கலப்பை ஏர். வேந்தர், வேந்தர் அப்படின்னா மன்னர், வேந்தர்னா மன்னர். ஆழி, ஆழினா மோதிரம், ஆழி அப்படின்னா மோதிரம். சூழ்வினை உண்டாகும் வறுமை துன்பம், சூழ்வினை அப்படின்னா உண்டாகும் வறுமை துன்பம். காராளர் மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர், அதான் காராளர் அப்படின்னா மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர். காப்பு, காப்புனா காத்தல், காப்புனா காத்தல். கசடு அப்படின்னா குற்றம், கசடுனா குற்றம். நிற்க, நிற்கனா கற்றவாறு நடக்க, நிற்கனா கற்றவாறு நடக்க. எண் அப்படின்னா எண்கள் கணக்கு, எண் அப்படின்னா எண்கள் கணக்கு. எழுத்து இலக்கண இலக்கியங்கள் வரி வடிவம், எழுத்து அப்படின்னா இலக்கண இலக்கியங்கள் வரி வடிவம். உவப்ப, உவப்பனா மகிழ, உவப்பனா மகிழ. தலைக்கூடி அப்போ ஒன்று சேர்ந்து, தலைக்கூடி அப்படின்னா ஒன்று சேர்ந்து. உடையார், உடையார் அப்படின்னா செல்வர், உடையார்னா செல்வர். இல்லார், இல்லார்னா ஏழை, உடையார் அப்படின்னா செல்வர், இல்லார்னா ஏழை. ஏக்கற்று, ஏக்கற்றுனா கவலைப்பட்டு, ஏக்கற்று அப்படின்னா கவலைப்பட்டு. கடையர், கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர், கடையர்னா தாழ்ந்தவர். தொற்றனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு, தொற்றனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு. சாந்துணையும், சாந்துணைனா சாகும் வரையிலும், சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரையிலும். ஏமாப்பு, ஏமாப்புனா பாதுகாப்பு. காமுறுவர், காமுறுவர்னா விரும்புவர், காமுறுவர் அப்படின்னா விரும்புவர். விழுச்செல்வம், விழுச்செல்வம்னா சிறந்த செல்வம், விழுச்செல்வம்னா சிறந்த செல்வம். மாடு, மாடு அப்படின்னா செல்வம், மாடு என்றால் செல்வம் என்று பொருள். தத்தும் புனல், தத்தி செல்லும் நீர், தத்தும் புனல் அப்படின்னா தத்தி செல்லும் நீர். முத்தம் அடைக்கும், முத்துகள் மிக்கு பெருகி இடையே அடைத்து கொண்டு கிடக்கும். ஏதாவது முத்தம் அடைக்கும்னா முத்துகள் மிக்கு பெருகி இடையே அடைத்து கொண்டு கிடக்கும்.
களிப்பு வேலை, கருமார் கொல்லர் தட்டார் இவர்கள் செய்யக்கூடிய வேலை தான் வந்து களிப்பு வேலை. சித்திரம், சித்திரம்னா சிறப்பான காட்சிகள். சித்திரம்னா சிறப்பான காட்சிகள். மதோன்மத்தர், பெரும் பித்தனாகிய சிவபெருமான் தான் மதோன்மத்தர். கதி அப்படின்னா துணை. கதி அப்படின்னா துணை. பேரு, பேரு அப்படின்னா செல்வம். பேருனா செல்வம். நனி அப்படின்னா மிகுதி அல்லது மிக்க. நனினா மிகுதி அல்லது மிக்க. தரம் அப்படின்னா தகுதி. தரம் அப்படின்னா தகுதி. புவி அப்படின்னா உலகம். புவினா உலகம். விண் அப்படின்னா வானம். விண் அப்படின்னா வானம். வரை அப்படின்னா மலை. வரைனா மலை. முழவுனா மத்தளம். முழவு அப்படின்னா மத்தளம். மதுகரம் தேன் உண்ணும் வண்டு. மதுகரம்னா தேன் உண்ணும் வண்டு. வெண்சுதை, வெண்சுதைனா சுண்ணாம்பு. வெண்சுதை அப்படின்னா சுண்ணாம்பு. ஸோ செவன்த் வந்து முடிச்சிட்டோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து வந்து முடிச்சிருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் வந்து எயித்து வந்து பார்க்கலாம். Thank you.